ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது நமக்கு உண்மையாகவே ஒரு சில பொருட்கள் நம்ம கையில் இருந்ததுன்னா, நம்ம உடம்புல இருந்ததுன்னா, நம்மளுடைய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் போய் பாசிட்டிவ் எனர்ஜி ஒன்று வரும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இனி ஒன்று, நல்ல ஒரு பாதுகாப்பு இருக்குது. நம்மளை அறியாமலே நம்மளை விட ஒரு சக்தி நம்ம கூட இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு பாதுகாப்பு கண்டிப்பான முறையில் நம்ம கிட்ட அந்த இருந்தால் அது கண்டிப்பாக கிடைக்கும் நமக்கு. அதே மாதிரி எல்லாத்தையும் விட பார்த்தேன்னா இந்த ருத்ராட்சம் அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப ஒரு பெரிய விஷயம், சிறப்பான விஷயம். அதை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ நிறைய பேர் போட்டுக்கின்னு இருக்கா. இப்போ ருத்ராட்சம் போட்டுக்கணும் அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு பூர்வ ஜென்மத்தில் நம்ம புண்ணியம் பண்ணியிருந்தால் மட்டும்தான் ருத்ராட்சம் போட முடியும். ஒன்று. ரெண்டாவது, இந்த ஜென்மத்தில் நம்மளுடைய கர்மா குறைய ஆரம்பித்தால் மட்டும்தான் போட முடியும். மூணாவது என்ன சொல்லணும் அப்படின்னா, சிவபெருமானோட அருள் இருந்து அவர் நம்ம கூட இருக்கார் அப்படின்னு நினைக்கும் பொழுது மட்டும்தான் நம்ம இந்த ருத்ராட்சத்தை நம்ம போட முடியும் அப்படிங்கிற மாதிரி ஐதீகம் சொல்றது. அது மட்டும் இல்லாமல் வேலவனுக்கு வந்துட்டு வேல் இருக்கு இல்லையா, அதே மாதிரி அம்பாளுக்கு வந்துட்டு சூலாயுதம் இருக்கு. அந்த மாதிரி சிவபெருமானுக்கு ருத்ராட்சம், அவருடைய கண்களிலிருந்து வந்த ஆனந்த கண்ணீர் தான் இந்த ருத்ராட்சம் அப்படின்னு சொல்லுவா. ஸோ சிவபெருமானுடைய கண்களே நம்ம மேலே இருக்கா மாதிரி ஒரு ஐதீகம் வரும் அதை நம்ம போட்டிருந்தாக்கா. ஸோ அதை நீங்கள் பெருசாக ஒரு கண்ணுகையாகவும் போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னாக்கா மாலையாக நம்ம கழுத்தில் அதை போட்டுக்கலாம். அது நம்மளுடைய கழுத்தில் இருந்தது அப்படின்னாக்கா, கழுத்துலனே கிடையாது, நம்ம உடம்பில் எங்கேயாவது ஒரு இடத்தில் அது இந்த நம்மளை தொட்டுண்டு இருந்தாலே நமக்கு போரும். ஏன்னா ஒரு சில பேர் அதை பெருசாக போட்டுக்கிறதுக்கு யோசிச்சுண்டு சார் நான் அப்படி அந்த மாதிரி ஒன்று இருந்தால் ஒரே ஒரு மணியை எடுத்து நம்ம நீங்கள் உள்ள சட்டைக்குள்ளே வச்சுக்கோங்க, அது போகிறோம். நம்ம உடம்புல அது ஒட்டி இருக்கணும், அதுதான். அப்படி இருந்தாலே நம்மளுடைய கெடுதல் அத்தனையும் மாறி நல்லது மட்டுமே நமக்கு நடக்கும். ஏன்னா அவருடைய முக்கண் அப்படிங்கிறது வந்துட்டு உங்களுக்கு அவ்வளோ சக்தி வாய்ந்தது. அந்த மாதிரி நம்ம அதை போட்டிருந்தா அவருடைய முக்கண் முதல்வரே நம்ம கூட இருக்கா மாதிரி ஒரு ஐதீகம் இருக்கு. அதுக்கப்புறம் வேற எந்த ஒரு தெய்வத்துக்குமே கிடைக்காத ஒரு சக்தி இந்த மணிக்கு உண்டு. மற்றபடி நம்ம இந்த துளசி மாலை, இந்த ஸ்படிக மாலையெல்லாம் ஓட்டை வாங்கி அதை வந்துட்டு அது ஹோல் போடுவா பற்றிலாம், அந்த துளைம்பா பற்றிலாம் அது வந்துட்டு நம்மளாவே உண்டாக்கணும். பட் இதில் வந்துட்டு மட்டும்தான் அது தானாகவே உண்டாகி நம்ம போட்டுக்கிற மாதிரி துளையோட ஐதீகமாக அமைந்திருக்கிறது இந்த ருத்ராட்சம் ஒன்று. அந்த ருத்ராட்சம் நம்ம போடணும் அப்படின்னா சிவபெருமானோட கோவிலில் வச்சுட்டு இந்த மாதிரி பிரதோஷ வழிபாடு இல்லை அந்த இது திதி, நல்ல திதியாக பார்த்து பௌர்ணமி நாள், அதுக்கப்புறம் வந்துட்டு சிவராத்திரி நாள், அந்த மாதிரி சிவனுக்கு சோமவாரம் திங்கக்கிழமையே சிவனுக்கு ரொம்ப உகந்தது. அதை வந்துட்டு அந்த கோவிலில் வச்சுட்டு அவர் அங்கேருந்து அவர் பாதத்தில் வச்சுட்டு போட்டுண்டாக்க இதனுடைய மடங்கு, இதனுடைய சக்தியின் மடங்கு டபுள் ட்ரிபிள் ஆகும். ஒன்று. ரெண்டாவது, பெரிய சிவன் கோவில்லே 2-3 பேர் அவளுடைய பரம்பரையே இருக்கும் பார்த்தல, எங்கள் அப்பா எங்கள் தாத்தா அந்த மாதிரி அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது பிரபஞ்சமே நமக்கு அடிபணியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகமும் இருக்கு. அவ சிவபெருமானோட ஸ்வரூபமாகவே மாறிடுவா அப்படிங்கிற மாதிரி ஒரு அந்த ருத்ராட்சத்துக்கு அப்பேற்பட்ட சக்தி இருக்கு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ருத்ராட்சம் எல்லாருமே போட்டுக்கலாம். பெண்களும் போட்டுக்கலாம், ஆண்களும் போட்டுக்கலாம், சின்ன குழந்தைகளும் போட்டுக்கலாம், பெரியவாளும் போட்டுக்கலாம். அந்த மாதிரி இதை போட்டுண்டாக்க அவனுடைய சரணாகதி நம்ம அடைஞ்ச புண்ணியம் நமக்கு உண்டு. அவர் நம்ம கூட நெருங்க ஆரம்பித்து விடுவார். அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த ருத்ராட்சத்தை ஒரு நாளைக்கு நல்ல வெள்ளத்தில் போட்டு வச்சுட்டு அடுத்த நாளைக்கு அந்த வெள்ளத்தை நீங்கள் தண்ணியை குடிச்சிட்டேல் அப்படின்னாக்க வாந்தி, இந்த வயத்தில் இருக்கிற அந்த இது இருமல், அந்த மாதிரி பிரச்சனைகள், ரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், இது எல்லாமே குறைந்து விடும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் மனதை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி இந்த ருத்ராட்சத்திற்கு உண்டு. அதுவும் கிடையாது, நினைவாற்றல் உண்டு. நினைவாற்றல் இருந்தது நிறைய கூடித்துனாலே நமக்கு நிறைய பிரச்சனைகள் அதனால குறையும். ஆத்துக்கார் வைஃபுக்குள்ளேயே நான் இது வாங்கிட்டு சொன்னேனே, நீ வாங்கிட்டு இல்லையா, நீ மறந்து விட்டியா, தேவையில்லாமல் பிரச்சனைகள் எத்தனையோ வரும். அதே மாதிரி டியூட்டிலேயே நம்ம இருக்கும்போது சாரி சார் அந்த ஃபைலை மறந்து போயிட்டேன், அது இந்த கம்ப்யூட்டரில் ஃபீட் பண்ண மறந்து போயிட்டேன், அந்த மாதிரி எத்தனையோ இருக்குது. நினைவாற்றல் நமக்கு கூடித்துனா நம்மளுடைய வேலை, நம்மளுடைய இருக்கும் இடத்தில் எந்த பிரச்சனையுமே இல்லாமல் உங்களுக்கு இருக்கும். அந்த மாதிரி நிறைய உங்களுக்கு இந்த ருத்ராட்சம் வந்துட்டு ஒரு முகத்துல இருந்து 27 முகம் வரைக்கும் இருக்கு. ஒரு முகத்துக்கு ஒன்று இருக்கு, ரெண்டாவது முகத்துக்கு வந்து அர்த்தநாரீஸ்வரர் அப்படிங்கிற மாதிரி, மூணாவது முகத்துக்கு அந்த முக்கன் இருப்பு பற்றி அவர், அந்த மாதிரி ஒரு ஒரு முகத்திற்கும் ஒரு ஒரு ஐதீகமும் இருக்கு. நம்ம ஜென்ரலாக போட்டுக்கிறது வந்து 4 முகம் 5 முகம் அந்த மாதிரி நம்ம போட்டிருந்தாலே ரொம்ப விசேஷம். ஜென்ரலாக வந்து நம்ம பண்ணின பாவத்தெல்லாம் போக்குறதுக்காக நான் கங்கையில் போய் குளிச்சா கூட இந்த பாவமெல்லாம் போகாது அப்படின்லாம் சொல்லி சொல்லுவா பத்தியாளா. அந்த மாதிரி ருத்ராட்சத்தை போட்டுண்டு நம்ம குளிச்சாலே அந்த அளவுக்கு புண்ணியம், கங்கையில் போய் குளிச்ச புண்ணியம் நமக்கு பாவம் எல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுவுமே இருக்கு. உங்கள் ஐதீகம் நமக்கு அந்த மாதிரி கிடைக்கும். ஸோ இந்த கங்கையில் போய் குளிக்கிறதுக்கு நமக்கெல்லாம் கண்டிப்பான முறையில் எல்லாருக்கும் முடியாதும்மா. அதனால ருத்ராட்சத்தை நல்லதாக வாங்கி போட்டுக்கிறதுங்கிறது நமக்கு முடியும் இல்லையா? ஸோ அம்மன் வேலவன் ஒரு வேலை வந்துட்டு நம்ம கையில் தனியாக அதை கொண்டு போனோம், அதை சின்ன வேலை வாங்கி வச்சுக்கலாம், அதை கொண்டு போய்க்கலாம். அதே மாதிரி எலும்புச்சம்பழம் நம்ம கையில் இருந்தால் ரொம்ப விசேஷம்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இந்த ருத்ராட்சத்தை நம்ம கையில் வச்சுட்டோம் இல்லை மாலையாக போட்டிருந்தாலோ நமக்கு எத்தனையோ பிரச்சனைகளிலிருந்து நம்ம பொய் சொல்கிறதுக்கு மனசு வராது, கெடுதல் நினைக்கிறதுக்கு மனசு வராது ஒன்று. ரெண்டாவது, தீயதை நினச்சி நம்மளுக்கு பின்ன முன்னாடி யாராவது வந்து நின்னான்னு வச்சுக்கோங்களேன், அவள் வந்துட்டு அவளுக்கு ஒன்று மனசு மாறி போயிடும். அப்படி இல்லைன்னாக்க அவளை எப்படி நம்ம எதிர்க்கணுங்கிற சக்தி நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி இந்த திருநீர் பூசிக்கிறது, அதுக்கப்புறம் இந்த ருத்ராட்சம் அணிகிறது, இது எல்லாமே சிவபெருமானோட அருள் இருந்தால் மட்டுமே நமக்கு முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ தயவு பண்ணி நீங்கள் இந்த ருத்ராட்சத்தை போட்டுண்டு மனசுல சக்தி, நல்ல குழப்பங்கள் வராது. அதுக்கப்புறம் நல்ல ஒரு சக்தி ஒன்று நம்மளை அறியாமல் வரும். இந்த மாயா சக்திகள் அது எல்லாமே நீங்கும் நம்மளை விட்டு. சிவபெருமானோட ஆசி நமக்கு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். இந்த மாதிரி எத்தனையோ நல்ல விஷயங்கள் இதில் உங்களுக்கு இருக்குப்பா. அதனால தயவு பண்ணி இந்த ருத்ராட்சத்தை நீங்கள் போட்டுட்டேன்னாக்க உங்களுக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டமுமே இல்லாமல் சந்தோஷமான வாழ்வை நம்ம கண்டிப்பாக வாழலாம். ஒன்று. ரெண்டாவது, ருத்ராட்சத்தை போட்டுண்டு நீங்கள் தயவு பண்ணி யோசிக்கவே பாங்கில்லை. இந்த ருத்ராட்சத்தை போட்டுன்றதுக்கு அப்புறம் நமக்கு இந்த பிரச்சனை வந்துருதே, இந்த ருத்ராட்சத்தை கழட்டிடலாமா அப்படின்னு தயவு பண்ணி 1000% நான் சொல்கிறேன், அந்த மாதிரி நினைக்கவே நினைக்காதீங்க. அதை போட்டுண்டா நல்லது மட்டுமே நடக்கும்.